ஒரு கோவில்ல ஒரு யானை இருந்துச்சாம். அந்த யானை ஒரு நாள் நல்லா குளிச்சுட்டு பட்டை தீட்டிட்டு சுத்தமா சாலையில நடந்து வந்துகிட்டு இருந்துச்சாம். அப்படி அது மெதுவா நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அதுக்கு எதிர்த்தாப்புல பன்னி ஒண்ணு சேத்துல புரண்டுட்டு இருந்துச்சாம். இந்த யானை அதை பார்த்துட்டு மெதுவா ஒதுங்கி வழி விட்டு வந்த வழியே திரும்பி போக ஆரம்பிச்சிருச்சாம். அப்போ அந்த பன்னிக்கு ஒரே கர்வம் தாங்கல. ஒரு யானையே நம்மளை பார்த்து திரும்பி போயிடுச்சு அப்படின்னு நினைச்ச அது இன்னொரு பன்னிக்கிட்ட சொல்லிச்சான், பாத்தியா அந்த யானை என்னை பார்த்து பயந்து திரும்பி போகுது பாத்தியா அப்படின்னுச்சான். இன்னொரு யானை இந்த யானையை பார்த்து நீ பயந்துட்டியா அப்படின்னு கேட்டதும் கோயில் யானை, அதெல்லாம் இல்லை, நான் என் காலை தூக்கி அது மேல வச்சேன்னா அது நசுங்கி போயிடும், ஆனா என் காலு தான் சேராயிரும், எதுக்கு தேவையில்லாம நம்மளை அழுக்காக்கிக்கணும் அப்படின்னு தான் நான் ஒதுங்கி வந்து. அமைதியாகவும் அடக்கமாகவும் இருக்கிறவங்கள பயந்தாங்கொல்லிங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. அடக்கம் பயம் அல்ல.